வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். கெட்டவர்களை பற்றி பேசினால் அது தப்பாகும், நல்லவர்களை பற்றி பேசினால் அது நட்பாகும். தமிழக மக்களின் நட்பிற்கு இலக்கணமாக திகழ்ந்த கேப்டன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தமிழகத்தில் பிறந்திருந்தாலும் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் எங்கு பேரழிவு இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அள்ளி கொடுக்கும் சொக்க தங்கம் மனம் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன், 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 கேப்டன் என்றால் தலைவன். தலைவா, நாளை நீதான் முதல்வா, எழுந்து வா. உன் பார்வைப்பட்டால் பாலைவனம் பசுமை பெறும், நீ சொன்னால் அந்த வானம் மழை கொட்டும், உன் காலடிப்பட்ட இடமெல்லாம் பொன் செழிக்கும். உன் வண்ணம் கருப்பு வண்ணம், உன் எண்ணம் செழுமை எண்ணம், இருள் கொண்ட எங்கள் வாழ்வில் சூரியனாய் வந்தவனே, உனை போல் யாருமில்லை, தமிழக மக்களை காக்க உன்னை விட வேறு தலைவன் இல்லை. நீ நிலவை போன்றவன், மேகத்தின் உள்ளிருந்தால் நிழல் தருவாய், வெளிவந்தால் வெளிச்சம் தருவாய். ஏந்திய எங்கள் கைகள் அள்ளி கொடுக்கும் உன் பார்வைப்பட்டால், ஏந்திய எங்கள் கைகள் அள்ளி கொடுக்கும் உன் பார்வைப்பட்டால், நீ இருந்தாலும் வாழ்வாய், இறந்தாலும் வாழ்வாய். இந்த மண்மேலே உனக்கு பிறப்பு ஒன்று மட்டும்தான் உண்டு, இறப்பொன்று இல்லை. உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் உண்மை விட்டு என்றும் விலகாத கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உடல் நலம் பெற, உள்ளம் வளம் பெற மீண்டும் எழுந்து வா என்று தமிழக மக்களின் சார்பாக, அனைத்து நல்ல உள்ளங்களின் சார்பாக இறைவனை வேண்டியிருக்கிறோம். விஜயகாந்த் மீண்டும் வருவார் என நம்புகிறோம்.